Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல், டொனால்ட் ட்ரம்பா ஜோ பைடனா, சர்வதேச சமுதாயம் என்ன கருத்தை கொண்டிருக்கின்றது? புதிய ஆய்வு தேர்தல் பரபரப்பு இருக்கின்ற வேளையில் இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சி பருவமாகிய நான்கு வருடங்களில் போருக்கு எந்த நாட்டுடனும் அவர் செல்லவில்லை. ஆனால் போரை விட மோசமான அளவில் உலக நாடுகளுடனெல்லாம் அவர் பகையை தேடிக்கொண்டார். அத்தகைய ஒரு சூழ்நிலையில் அவர் நண்பர்களை விட பகைவர்கள் நிறைந்தவராகவே இருக்கின்றார். இந்த வகையில் உலகத்தின் வல்லரசுகள் அமெரிக்க அதிபர் தேர்தலில் யாரை அதிபராக வர வேண்டும் என்று அதிகமாக விரும்புகின்றார்கள் என்ற சர்வதேச விவகார ஆய்வு கட்டுரை வெளியாகியிருக்கின்றது. இந்த கட்டுரையினுடைய தமிழ் வடிவத்தையே இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக சீனா என்ன கருதுகின்றது? சீனா என்கின்ற நாட்டை அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் வாயார புகழ்ந்தார், தனது நண்பன் என்று கூறினார். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை உடனடியாக அமெரிக்காவினுடைய புளோரிடாவிற்கு வரும்படி அழைப்பும் விடுத்தார். ஆனால் ஒரு சில மாதங்களில் அவர் அந்தர்பல்டி அடித்தார். சீனா என்பது அமெரிக்காவினுடைய எதிரி என்பதை அமெரிக்காவில் இருக்கின்ற கொள்கை வகுப்பாளர்கள் அவருக்கு படிமுறையாக விளங்கப்படுத்திய பின்னதாக தன்னுடைய கருத்து பிழையானது என்று எண்ணி அவர் சீனாவிற்கு எதிராக திரும்பிக் கொண்டார். அதைத் தொடர்ந்து சீனாவிற்கு எதிரான வர்த்தக போரை பிரகடனப்படுத்தினார். பாதுகாப்பு ரீதியாக சீனா அமெரிக்காவிற்கு ஆபத்தான நாடு என்று அதற்கான அடிப்படைகளை உருவாக்க ஆரம்பித்தார். வெளியுறவு துறையிலும் சீனா தன்னுடைய எதிரி என்று, உலக நாடுகளை தனக்கெதிராக திருப்புகின்ற நாடு என்று, அந்த நாடே தன்னுடைய பகைவன் என்றும், கடைசியாக கொரோனா வைரஸை பரப்பியதும் உலக சுகாதார ஸ்தாபனத்தோடு சேர்ந்து சதி செய்ததும் சீனா தான் என்று அமெரிக்காவினுடைய இன்றைய அத்தனை வீழ்ச்சிகளுக்கும் சீனாவே காரணம் என்று கூறி சீனாவிற்கு எதிரான ஒரு படையெடுப்பை நடத்துவதற்கான முஸ்தீபுகளில் அவர் இறங்கினார். இதனால் சீனாவிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே வரலாற்றில் என்றும் இல்லாத அமெரிக்க சீன முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதை கொள்கையளவில் விரும்பவில்லை. ஆனால் ஜோ பைடனை விரும்புகின்றார்கள். காரணம் என்னவென்றால், ஜோ பைடன் வெற்றி பெற்று விடுவாராக இருந்தால் ஒபாமா காலத்தை போல போரற்ற ஒரு அமெரிக்காவை வைத்திருக்க அவர் விரும்புவார். இதனால் இப்பொழுது ஆசிய, தென்கிழக்காசிய, கிழக்காசிய பிராந்தியங்களில் ஏற்பட்டிருக்கின்ற போர் பதட்டம் தணிந்து போய்விடும். சீனா சிறிது மூச்செடுக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, டபிள்யூ டி ஓ என்று அழைக்கப்படுகின்ற உலக வர்த்தக ஸ்தாபனத்தை எதிர்த்து அமெரிக்க அதிபர் சீனா மீது போட்டிருக்கின்ற வரிகள் காரணமாக சீன பொருட்கள் அமெரிக்க ஏற்றுமதியில் பெரும் தள்ளாட்டம் கண்டிருக்கின்றன. ஜோ பைடன் இந்த வரிகளை தளர்த்துவதாகவும் சீனாவுடன் நட்பான பாதையில் செல்வதாகவும் வர்த்தக சமநிலையை ஏற்படுத்த உதவுவதாகவும் கூறுகின்ற காரணத்தினால் ஜோ பைடன் வெற்றி பெறுவாராக இருந்தால் சீனாவினுடைய பெரும் தலைவலி ஒன்று இல்லாமல் போய்விடும் என்கின்ற கருத்து அங்கு நிலவுவதாக எழுதியிருக்கின்றார்கள். இரண்டாவதாக, ரஷ்யா யாரை விரும்புகின்றது? ரஷ்யாவை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபருக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஒரு இரகசியமான நல்லுறவு நிலவுகின்றது. இதற்கு காரணம், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பின்லாந்தினுடைய தலைநகர் ஹெல்சிங்கியில் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் சந்தித்து பூட்டிய அறைக்குள் நடத்திய உரையாடலின் பின்னதாக ரஷ்யா மீது அன்பும் அவர்கள் மீது ஒரு இரக்கமும் அமெரிக்க அதிபருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதை ரஷ்யர்கள் நம்புகின்றார்கள். இதனால் ஐரோப்பா முழுவதிலும் இராணுவ மிரட்டல் விட்டு கொண்டிருக்கும் ரஷ்யா அமெரிக்காவிற்கு எதிராக மட்டும் இராணுவ மிரட்டலை விடவில்லை. சைபர் தாக்குதலை ஐரோப்பிய நாடுகளெல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற ரஷ்ய உளவு பிரிவினர் அமெரிக்கா மீது அவ்வாறான தாக்குதல்களை தவிர்த்திருக்கின்றார்கள். நச்சு ஆயுதங்கள் மூலம் பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகளில் தாக்குதலை நடத்தும் ரஷ்யா உளவு பிரிவினர் அமெரிக்காவில் அந்த கைவரிசையை காட்டாமல் இருக்கின்றார்கள். எனவே ரஷ்யர்களினுடைய இந்த கைவரிசையானது அமெரிக்காவில் மட்டும் ஏன் நடைபெறவில்லை என்று ஆழ்ந்து பார்த்தோமாக இருந்தால் ரஷ்யர்கள் டொனால்ட் ட்ரம்பை நம்புகின்றார்கள். எனவே அவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றி தான் விருப்பமாக இருக்கின்றது. ஜோ பைடன் வந்து விடுவாராக இருந்தால் என்ன நடைபெறும்? அமெரிக்க அதிபர் தேர்தலில் ரஷ்யாவினுடைய இணைய உளவாளிகள் தேர்தலை மாற்றுவதற்கான வேலைகளை செய்து பொய் பிரச்சாரங்களை செய்த சிக்கல் இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் விசாரணை கொமிஷன் அறிக்கை கூட முடிவடைந்து விட்டது. இந்த அறிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் இருப்பாராக இருந்தால் நிலத்தில் போட்டு மூடிவிடுவார். ஆனால் ஜோ பைடன் வருவாராக இருந்தால் அதை மீண்டும் கிளறி எடுக்க தொடங்குவார். காரணம், டெமோக்ராட் கட்சியினுடைய பிரதான வேட்பாளர் ஹிலாரி கிளின்டன் அவர்கள் தோல்வியடைய காரணமாக இருந்த ரஷ்ய அதிபரை அவர் விடமாட்டார். இதனால் ஜோ பைடன் வந்தால் இன்று சீனாவுக்கு இருக்கின்ற தலைவலி ரஷ்யாவிற்கு திருகு வலியாக மாறிவிடும். எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் இருப்பதுதான் நல்லது என்று அவர் கருதுகின்றார். மேலும் மத்திய கிழக்கை எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா தூக்க வேண்டிய புலி மூட்டைகளை எல்லாம் ரஷ்ய படைகள் உள்நுழைந்து தங்களுடைய முதுகில் சுமந்து கொண்டிருக்க அமெரிக்க அதிபர் அதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார். எனவே தங்களுக்காக சிலுவை சுமக்கின்ற ஒரு தூதுவனாகவே ரஷ்யாவை அமெரிக்க அதிபர் பார்க்கின்றார். இந்த விவகாரம் அமெரிக்க அதிபருக்கு சார்பாக இருக்கின்றது. அவருடைய நண்பன் புட்டின். உலகத்தின் அடுத்த பெரிய சக்தியாக இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றியம் யார் வர வேண்டும் என்று நினைக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தை, அதாவது ஐரோப்பாவை பழைய கிளாசிக்கல் நண்பன் என்று அமெரிக்கா கூறி வந்தது. இப்பொழுது அவர்களை இரத்தம் குடிக்கும் ஒட்டுண்ணிகள் என்றும் தனது உடலில் இருந்து அவைகளை பிடுங்கி வீசிவிட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நேட்டோ என்பது அரத பழைய அமைப்பு, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் நேட்டோவை வெறுக்கின்றார். இதன் காரணத்தினால் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே முறுகல் இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தை உடையுங்கள் என்று அவர் பகிரங்கமாகவே கூறியிருக்கின்றார். இதனால் பிரிக்ஸ்ட் என்கின்ற பிரிட்டன் வெளியேற்றத்தை ஆதரித்து பிரிட்டனை உடைத்து தள்ளுவதில் அமெரிக்க அதிபர் முக்கியமான பாத்திரம் வகித்திருக்கின்றார். இதுபோல பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளையும் அவர் உடைப்பதற்கு எத்தனம் எடுத்தார். இதனால் ஐரோப்பாவிற்கு டொனால்ட் ட்ரம்பின் மீது கடுமையான கோபம் இருக்கின்றது. மேலும் ஐரோப்பாவில் இறுக்கமான பொருளாதாரம் உடைய ஜெர்மனியினுடைய கார்களுக்கு அவர் விதித்த வரியானது ஜெர்மனியை கடும் கோபம் அடைய செய்திருக்கின்றது. இவ்வாறான காரணங்களினால் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே நல்லுறவு இல்லை. இந்த நிலையில் ஜோ பைடன் வருவாராக இருந்தால் காலநிலை பருவநிலை மாநாட்டில் இருந்து அமெரிக்க அதிபர் வெளியேறியதை தவிர்த்து மறுபடியும் அமெரிக்காவை கொண்டு வந்து பாரிஸ் ஒப்பந்தத்தில் அவர் இணைத்து விடுவார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நண்பனாக ஜோ பைடன் இருக்கின்றார். இந்த காரணங்களினால் ஐரோப்பிய ஒன்றியம் ஜோ பைடனையே விரும்புகின்றது. மூன்றாவதாக ஈரான் யாரை விரும்புகின்றது? இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட ஈரான் அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்க அதிபர் தன்னை வெளியேற்றி கொண்டார். அவ்வாறு வெளியேற்றி கொண்டவர் சும்மா இருந்ததாக இல்லை. ஈரானினுடைய ரெவல்யூஷனரி கார்டு தலைவராகிய சொலைமானியை கொலை செய்ய உத்தரவிட்டார். அதுபோல ஈரான் மீதான தாக்குதல்களை நடத்துவதற்கு வசதியாக பொருளாதார தடைகளை விதித்து ஈரானை வறுமை குழிக்குள் தள்ளினார். இன்று ஈரானினுடைய வங்கி தொழிற்பாடுகள் முடக்கமடைந்து கிடக்கின்றன.
ஈரானில் ஐரோப்பிய நாடுகள் கொண்டு சென்று முதலீடு செய்த பொழுது அதையெல்லாம் நிறுத்த வேண்டிய ஒரு சூழலை இப்பொழுது ஏற்படுத்திவிட்டார். ஈரானுடன் வர்த்தகம் செய்தால் அமெரிக்க வங்கிகளை ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் இழுத்து மூடிவிடுவார். இதனால் ஈரான் தனித்து போய்விட்டது. ஆனால் ஜோ பைடனை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செய்த ஒப்பந்தத்தில் மறுபடியும் அமெரிக்காவை இணைத்துக் கொள்ளுவேன் என்றும், அதேவேளை ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை கணிசமான அளவு தளர்த்தி ஈரானை மூச்செடுக்க அனுமதிப்பேன் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே ஈரான் ஜோ பைடன் வர வேண்டும் என்று விரும்புகின்றது. உலகத்தின் அடுத்த சக்தியாகிய வடகொரியா யாரை விரும்புகின்றது? அமெரிக்க அதிபர் பதவிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமெரிக்காவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே போர் ஒன்று மிக மிக அருகில் வந்து நின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த போரை தவிர்த்தார். வடகொரிய அதிபரை பல தடவைகள் சந்தித்தார். வடகொரிய தென்கொரிய எல்லையில் நடந்து சென்று அவரை சந்தித்தார். வடகொரிய அதிபரனுடைய கடிதங்கள் தன்னுடைய மனதை கவர்வதாக சொன்னார். அவருடைய பேச்சை கேட்டு இன்று வரை வடகொரியா மோசமான அணுகுண்டு பரிசோதனைகளை செய்யாமல் அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே வடகொரியர்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் நல்லவராக தெரிகின்றார். ஆனால் ஜோ பைடன் அப்படியல்ல, வடகொரியா மீது உடனடியாக தாக்குதல் நடத்த வேண்டும், அவர்கள் அணுகுண்டை உருவாக்க முடியாது என்று கூறுகின்றார். எனவே வடகொரியா டொனால்ட் ட்ரம்பை விரும்புகின்றது. இஸ்ரேல் யாரை விரும்புகின்றது என்றால், இஸ்ரேலை பொறுத்தவரையில் எருசலேத்தில் அமெரிக்க தூதரகத்தை அமைத்தது டொனால்ட் ட்ரம்ப். பாலஸ்தீனருடைய மேற்கு கரையில் காணிகளை குடியேற்றம் மூலமாக தப்பான முறையில் களவாடியது இஸ்ரேல். அதை அங்கீகாரம் செய்தவர் டொனால்ட் ட்ரம்ப். மேலும் கோலான் குன்று பகுதியை இஸ்ரேலுக்கே சொந்தம் என்று எழுதி கொடுத்தவர் அமெரிக்க அதிபர். இவ்வாறு இஸ்ரேலுக்கு மிக நெருங்கிய நண்பனாக இருந்த காரணத்தினால் இஸ்ரேல் டொனால்ட் ட்ரம்பை விரும்புகின்றது. அதேவேளை டெமோக்ராட் கட்சியினரும் இஸ்ரேலினுடைய கையாட்கள் போன்றவர்கள் தான். ஆனால் அவர்களை விட டொனால்ட் ட்ரம்ப் சிறந்த அடிமையாக இருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலியர்கள் டொனால்ட் ட்ரம்பை வெற்றி பெற வேண்டும் என்றும் விரும்புகின்றார்கள். பாலஸ்தீனர்களை மேலும் பரதேசிகளாக சிதறி அடிக்க செய்வதில் டொனால்ட் ட்ரம்ப் முக்கியமான பணியாற்றி இஸ்ரேலியர்களுடைய வயிற்றில் பாலை வார்த்திருக்கின்றார். ஆகவே அவர் தொடர வேண்டும் நான்காண்டுகள் என்று இவர்கள் கருதுகின்றார்கள். இவ்வாறு உலகத்தின் முக்கியமான சக்திகள் எல்லாம் இவருடைய இருத்தலை விரும்புகின்றன. பலர் இவருடைய இருத்தலை விரும்பவில்லை. ஆனால் ஏனோ தெரியவில்லை, இந்தியா யார் வர வேண்டும் என்று விரும்புகின்றது என்பதை அந்த கட்டுரை கூறவில்லை. ஆனால் நாம் கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்தியா இப்போதைய நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக இருக்கின்றார். காரணம், பாகிஸ்தானை நிராகரித்து துணிகரமாக இந்தியாவுடன் அவர் சேர்ந்து ஒப்பந்தத்தை எழுதியிருக்கின்றார். அதனால் இந்தியாவிற்கு மிகவும் விரும்பக்கூடிய ஒருவராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். முன்னர் ஹிலரி கிளின்டன் காலத்திலே பாகிஸ்தானுக்கு பலமான நிதி உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையே இந்தியாவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அமெரிக்காவும் சீனாவும் ஒரு மோதலில் குதித்தால் இந்தியாவை விட மகிழ்ச்சி அடையக்கூடிய நாடு ஆசிய பிராந்தியத்தில் வேறு எதுவும் இருக்காது. ஆகவே அவர்கள் டொனால்ட் ட்ரம்பையே விரும்புவார்கள். இவ்வாறு டொனால்ட் ட்ரம்பை விரும்புபவர்கள் அமெரிக்காவிலும் அமெரிக்காவிற்கு வெளியிலும் பல்வேறு விதமான விருப்பங்களை கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருடைய விருப்பங்களையும் தீர்மானிக்க வேண்டியது அமெரிக்க வாக்காளர்களுடைய கைகளிலேயே இருக்கின்றது. அவர்கள் மிக விரைவாக இன்றே வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மில்லியன் மில்லியன் கணக்கில் சற்று முன்னர் வாக்களிப்பு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வீதிகள் தோறும் வாக்களிப்பு பெட்டிகள் போடப்பட்டிருக்கின்றது. அங்கு தபால்களில் அவர்கள் வாக்குகளை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எண்ணுகை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபர் தேர்தல் என்பது இதுவரை காலமும் அமெரிக்க தேர்தலாக இருந்தது. டொனால்ட் ட்ரம்பின் வருகையின் பின்னதாக அது உலக தேர்தலாக மாறிவிட்டது. தோற்றாலும் வென்றாலும் அமெரிக்க தேர்தலை உலக தேர்தலாக மாற்றியவர் டொனால்ட் ட்ரம்ப் தான். தோற்றாலும் வென்றாலும் உலகத்தில் சாதாரண பட்டி தொட்டியில் இருக்கின்ற பாமரர்கள் எல்லோருமே அமெரிக்க அதிபர் என்றால் யார் என்று கேட்டால் அது டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று கூறக்கூடிய அளவிற்கும், எப்படி கொரோனா என்றால் எல்லோருக்கும் தெரிந்திருக்கின்றதோ அதுபோல டொனால்ட் ட்ரம்ப் என்றால் உலகத்தில் தெரியாதவர்களே இல்லை என்கின்ற அளவிற்கு அமெரிக்க அரசியலில் மிக முக்கியமான பாத்திரம் வகித்தவர். இவர் வெற்றி பெற்றால் தான் உலகத்தின் ஊடகங்கள் செழிப்பாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இது Tube Tamil காணொளிக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.